வணக்கம். இன்று நாம் பார்க்க போகும் தலைப்பு சோமாஸ்கந்தர் என்பவர் யார், அவரின் பின்னணி வரலாறு என்ன, அவரை வணங்குவதால் என்னென்ன நற்பயன்கள் நமக்கு கிடைக்கிறது என்பதை பற்றி காண்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க யாராவது இருந்தீங்கன்னா மறக்காம Pavithra kutti சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஏவலார் குழல் இறைவிக்கும் எம்பிரான் தனக்கும் பாலனாகிய குமரவேல் நடுவுறும் பான்மை ஞால மேலுறும் இரவோடு பகலுக்கும் நடுவே மாலையானதொன்று அழிவின்றி வைகுமாறு தொக்கும் என்று கந்த புராணத்தில் சோமாஸ்கந்த வடிவத்தை பற்றி குறிப்பிடப்படுகிறது. சோமாஸ்கந்தர் என்பவர் சிவபெருமானின் மூர்த்தங்களில் ஒன்றாகும். சிவபெருமானின் அற்புத திருக்கோலங்களுக்குள் உன்னத வடிவமாக திகழ்வது சோமாஸ்கந்த மூர்த்தி வடிவமாகும். சிவபெருமான் உமையவளோடு அமர்ந்திருக்க தாய் தந்தை இருவருக்கும் நடுவில் திருமுருகப் பெருமான் சிறு குழந்தையாக வீற்றிருக்கும் திருக்கோலமே சோமாஸ்கந்தர் திருக்கோலமாகும். இல்லறம் அல்லாது நல்லறம் அன்று என்னும் அவ்வை பிராட்டியாரின் அமுத மொழியை உலகுக்கு உணர்த்துவதாக இத்திருக்கோலம் அமைந்துள்ளது. ஆணும் பெண்ணுமாக இணைந்த வாழ்வில் அவ்விருவரின் உள்ளார்ந்த வெளிப்பாடாக அமையும் மழலை செல்வத்தை தாங்கி நிற்கும் சோமாஸ்கந்த மூர்த்தம் இல்லறத்தின் மேன்மையை பறைசாற்றுவதாகும். பெற்றவர்கள் கவனம் பிள்ளைகள் மீது இருந்தால்தான் பின்னாளில் பேர் சொல்லும் நல்ல பிள்ளைகளாக வளர்ந்து வீட்டுக்கும் நாட்டுக்கும் நல்லவர்களாக இருப்பார்கள் என்பதையும் எடுத்து சொல்கிறது இந்த சோமாஸ்கந்த வடிவம். சத் சக்தி சித் சிவம் ஆனந்தம் முருகன் இந்த மூவரின் ஒருங்கிணைந்த வடிவமே சோமாஸ்கந்த வடிவம். உண்மை, அறிவு, இன்பம் ஆகிய மூன்று இயல்புகளின் ஒருங்கிணைந்த அழகிய வடிவமே சோமாஸ்கந்த வடிவம் என்று தத்துவ நூல்கள் குறிப்பிடுகின்றன. தந்தை சிவபெருமானுக்கும் தாய் பார்வதிக்கும் இடையில் அமர்ந்த கோலத்தில் முருகப்பெருமான் தேவர்களுக்கு தரிசனம் தந்த வடிவம்தான் சோமாஸ்கந்த வடிவம் என்று புராணங்கள் கூறுகின்றன. சிவபெருமான் கொண்ட திருக்கோலங்களில் சாந்தம் தவழும் திருக்கோலம் சோமாஸ்கந்த திருக்கோலம். இதழ்களில் குறுநகை தவழ உமையவளுடன் குழந்தை முருகனுடனும் காட்சி தரும் சிவபெருமானின் சோமாஸ்கந்த வடிவம் தரிசிப்பவர்களை பரவசம் கொள்ள செய்யும் அற்புத வடிவம்.
தமிழ்நாட்டின் தனி சிறப்பு வாய்ந்த வடிவம் சோமாஸ்கந்த மூர்த்தி. கிபி ஏழாம் மற்றும் கிபி எட்டாம் நூற்றாண்டு காலத்தில் தமிழகத்தில் சைவம், சாக்தம், கௌமாரம், அதாவது சிவம், உமை, முருகன் ஆகிய மூன்று வழிபாடுகளையும் ஒருங்கிணைத்து பல்லவர் காலத்தின் பிரபலமான வடிவம் சோமாஸ்கந்த திருவடிவம் என்று ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். சோமாஸ்கந்த திருமேனி பல்லவர் காலத்தில், குறிப்பாக ராசசிம்ம பல்லவன் காலத்தில் கட்டப்பட்ட கோயில்களில் தாம் புகழ் பெற்றதாக விளங்கத் தொடங்கியது. ராசசிம்மன் கட்டிய அனைத்து கோயில்களின் கருவறையிலும் சிவலிங்கத்துக்கு பின்புற சுவரில் சோமாஸ்கந்த உருவத்தை செதுக்கிய பிறகே சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்தார். இதற்கு ஆதாரமாக ராசசிம்ம பல்லவ மன்னன் கட்டிய காஞ்சி கைலாசநாதர் கோயில், மாமல்லபுர கடற்கரை சிவன் கோயில், சாளுவன் குப்ப திரண சண்டேஸ்வரம் என்னும் குடைவரை கோயில் ஆகியவற்றை குறிப்பிடலாம். மக்களுக்கிடையில் ஒற்றுமையை வளர்ப்பதற்காகவே ராசசிம்ம பல்லவன் அனைத்து முதன்மையான தெய்வங்களையும் ஒன்றிணைத்து சோமாஸ்கந்த சிற்பத்தை அனைத்து கோயில்களிலும் செதுக்கி வணங்கினார். துறவரமே பேரின்பம் என்ற கொள்கை செயல்பட்ட காலத்தில் இல்லற வாழ்வின் நலன்களை உணர்த்தி பக்தி இயக்கத்தின் மூலம் குடும்ப வாழ்வின் நலனையும் சிறப்பையும் எடுத்து சொல்ல அமைந்த வடிவமே சோமாஸ்கந்த மூர்த்தம். சோமாஸ்கந்த மூர்த்தத்தை வழிபட்டால் புத்திர பலன் கிடைக்கும். ஆகையால் தான் இந்த வடிவில் உமையம்மை புத்திர சௌபாக்கிய பிரதாயினி என்று போற்றப்படுகிறார். இங்கு சிவபிரான் இல்லற தானமாக, இனிய கணவனாக, பாசமுள்ள தந்தையாக காட்சியளிக்கும் இந்த கருணை வடிவம் தரிசித்து மகிழ வேண்டியது. சச்சிதானந்தம் என்பதை சத்து இறைவன், சித்து இறைவி, ஆனந்தம் முருகன் எனலாம். இந்த மூன்று இயல்புகளின் அழகிய வடிவே சோமாஸ்கந்தம் என்று தத்துவ நூல்கள் கூறுகின்றன. இங்கு சிவபிரான் அமர்ந்த கோலத்தில் இடக்காலை மடித்து வைத்து வலக்காலை தொங்கவிட்ட நிலையில் விளங்குகிறார். சிவபிரானுக்கு இடப்பக்கம் உமாதேவி இடக்காலை தொங்கவிட்ட நிலையில் வலக்காலை மடித்து அமர்ந்திருக்கிறார். சிவபிரானுக்கும் உமைக்கும் நடுவே கந்தன் சிறு குழந்தையாக காட்சியளிக்கிறார். காக்கும் கடவுளான திருமால் இந்த சோமாஸ்கந்த மூர்த்தியை தன்னுடைய மார்பில் வைத்து பல்லாயிரம் ஆண்டுகள் வழிபாடு செய்து வந்ததாக புராணங்கள் தெரிவிக்கின்றன. இந்து சமயம் சைவம், வைணவம், சாக்தம், கௌமாரம், சௌரம், காணபத்தியம் என ஆறு பிரிவுகளை கொண்டது. அதாவது சிவன், விஷ்ணு, சக்தி, முருகன், சூரியன், விநாயகர், ஆகிய இந்த ஆறு பிரிவுகளாகும். இதில் சிவன், சக்தி, முருகன் மூன்றும் இணைந்த வடிவமாக இருப்பது சோமாஸ்கந்தர் அமைப்பு. சிவபெருமானும் பார்வதியும் இருக்க அவர்களுக்கு இடையில் முருகப்பெருமான் இருக்கும் இந்த வடிவம் நல் புத்திரப்பேறு நல்கும் சக்தி படைத்தது. சிவபிரான் அமர்ந்த கோலத்தில் இடக்காலை மடித்து வைத்து வலக்காலை தொங்க அமைத்து விளங்குகிறார். புலித்தோலையும் பட்டினையும் உடுத்த இவர் நான்கு கரங்களுடையவர். வலக்கரங்கள் இரண்டிலும் மழுவும் அபயமும், இடக்கரங்கள் இரண்டிலும் மானும் வரதமும் சிம்ம கரண முத்திரையும் அமைந்துள்ளன. இவர் வலது காதில் மகர குண்டலம் அணிந்திருப்பார். ஜடா மகுடமும் சர்ப்ப கணங்களும் பற்பல அணிகலன்களும் இவர் பூண்டிருப்பார். சிவபெருமானுக்கு இடப்பக்கம் தேவி அமர்ந்திருப்பாள். அவளது இடக்கால் கீழே தொங்க வலது காலை மடித்து அமர்ந்திருப்பாள். அவளது இரு கரங்களுள் வலக்கரம் தாமரை மலரையும் இடக்கரம் சிம்ம கரணம் அல்லது ஆசனத்தில் வைத்த நிலையில் கொண்டிருக்கும். சிவபெருமானுக்கும் உமைக்கும் நடுவே கந்தன் சிறு குழந்தையாக நிற்கிறார். கரண்ட மகுடம், மகர குண்டலங்கள், சன்னவீரம் ஆகியவற்றை கந்தன் அணிந்திருப்பார். இரு கரங்களிலும் தாமரை மலர் வைத்திருக்கிறார். தேவியின் வலக்கரத்தில் நீலோற்பல மலரும் இடக்கரம் வரதமும் கொண்டிருத்தலும் உண்டு. யோகியான சிவபெருமானை மாபெரும் போகியாக காட்டும் இக்கோலம் குறித்து ஐங்குறுநூறு கூறுவன. மறியிடை படுத்த மாண்பினை போல புதல்வன் நடுவணன் ஆக நன்றும் இனிதுமன்ற அவர் கிடக்கை முனிவின்றி நீள்நிற வியலகம் சுவை இய ஈனும் உம்பரும் பெறலருக் குரைத்தே. தம்மேனி வெண்பொடியால் தன்னலியால் ஆரூரர் செம்மேனி கங்கை திருநதியே அம்மேனி மானே யமுனை அந்த வாணி நதியும் குமரன் தானே குடைவேம் தனித்து என்று அருள்மிகு குமரகுருபர சுவாமிகள் பாடுகின்றார்.